இப்போ இருக்க இந்த மழை சீசனுக்கும் சரி, இல்லை அப்படின்னா நம்ம ஆஃப்டர் டெலிவரி ஆனாலும் சரி, நார்மலாகவே இந்த ஒரு பொடி நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா, அதிகமாக நம்ம டீ, காஃபி அந்த மாதிரி குடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் நம்ம காஃபி போட்டு குடிக்கும்போது உடம்பு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து உடம்பு குறையணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நமக்கு கோல்டு காஃப் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும், இல்லை குழந்தைங்களுக்கு இருக்குனாலும் இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி காஃபி போட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அதுபடி நீங்களும் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காஃபி பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த காஃபி பவுடர் வந்து நார்மலாக நம்ம கடையில் வாங்குறத விட காஃபி பவுடர் தனியாக விற்கும்ல, ஸோ அதை வாங்கி நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி நம்ம பிளாக் காஃபி போட்டு குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இதில் இருக்கும். இது அம்மா எனக்காக ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் செஞ்சு கொடுத்தது. ஸ்டில் இப்போ வரைக்குமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.